அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So நம்ம மதுரைக்கே வந்து டெம்பிள் சிட்டி தான் பேர் அப்படின்ற ஒரு டெம்பிள் சிட்டியில் நிறையா கோயில்கள் இருக்குது. ஆனால் இது நிறைய பேருக்கு வந்து தெரியலை எங்கெங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இன்றைக்கி நம்ம போன இடம் தான் வரிச்சியூர். வரிச்சியூர்லேருந்து சக்குடி போகிற ரோடு. வரிச்சியூர்லேருந்து சக்குடி போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில் இருக்குது. மூவாயிரம் வருடங்கள் பழமையானதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி மதுரையை சுற்றி ஏராளமான குகை கோயில்கள், சமணர்கள் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. ஸோ அப்படி இன்றைக்கி வந்த கோயில் தான் நம்ம வரிச்சியூர் அருகில் உள்ள அந்த சமணர் படுக்கை கோவில்னு சொல்லுவாங்க. மூவாயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோவில். ஸோ நம்ம பொங்கல் அப்போ போனதுனால பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை. அருள்மிகு உலகநாதன் திருக்கோயில் சமணர் படுக்கை குன்னத்தூர். பகல் டயத்தில் ஒரு பன்னெண்டு மணி டைம்லேயே போனோம். உள்ளே ஒரு கேட் இருந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. நீங்கள் ஏறும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதோட வரலாறுகள்லாம் வந்து போட்டிருந்தாங்க, எப்போ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த போர்டையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கல்வெட்டில் போய் நம்ம வந்து அருகில் போய் பார்க்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா புதர் மண்டி இருந்துச்சு. நம்ம ஜூம் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். உள்ள அந்த கோயில் பக்கத்தில் நம்ம போன உடனே அங்கே வந்து சிவன் தரிசனத்திற்காக காத்திருந்தோம். அங்கே உள்ள ஒரு பூசாரி இருந்தாங்க. கூப்பிட்டு நம்மளை விசாரித்தாங்க, எங்கேருந்து வர்றீங்க, எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விசாரிச்சுட்டு நம்ம கையில் ஒரு நோட்டையும் கொடுத்து நம்மளோட கான்டாக்ட் நம்பர், எங்கேருந்து வர்றீங்க, உங்களோட பேர் எல்லாமே வந்து கேட்டாங்க. நம்மளும் எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ நம்மளும் அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு அந்த சமணர் படுக்கையும் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அந்த நிற்கிறார் பார்த்தீங்களா லெஃப்ட் சைடு, அவர் தான். உள்ளக்க சிவன் கோவில் இருந்தது. உள்ளக்க நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம வெளியே இருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். சமணர் படுக்கை அவ்வளோ அமைதியாக இருந்தது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. எப்படி இப்படி இருக்குன்றது தெரியலை. பட் தண்ணி இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால தண்ணியா இல்லை இவங்க வந்து எங்களுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணியை ஊற்றி விட்டு சுத்தப்படுத்துனாங்களான்னு தெரில. பட் தண்ணி இருந்தது அங்கங்கே அந்த குழியில். அந்த குழியில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது. இதில் தான் தண் தண்ணியை வந்து சேமித்து வச்சு அவங்க குடித்ததாக வந்து சொல்கிறாங்க. சமணர்கள் வந்து ஆரம்பத்தில் இங்கே தான் வந்து சேமித்து வச்சு குடித்ததாக வந்து சொல்கிறாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, மதுரையை சுற்றி நிறையா இந்த மாதிரி சமணர்கள் படுக்கைகள் இருக்குது. அங்கேயும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம போன டைமிங் பன்னிரெண்டு மணின்றனால கொஞ்சம் யாரும் இல்லை. ஒரு மூன்று மூன்று நபர்கள் வந்து இருந்தாங்க அந்த கோயிலில் இருக்கவங்க போல்.
அன்னைக்கு வந்து பிரதோஷம்னு சொன்னாங்க. ஈவினிங் வாங்க, ஈவினிங் நல்லா கூட்டம் இருக்குன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம பேசிட்டு அப்படியே நம்ம வந்துட்டோம். ஸோ அவங்கள்ட்ட பேசிட்டு அதன் அருகிலேயே இன்னொரு கோவிலும் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து ரைட் சைடு இந்த பாறைக்கிட்டேயே இருக்குது. குடைவரை கோவில் தான் இதுவும். இதுவும் சிவன் கோவில் தான். மேலே ஃபுல்லாமே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. கீழே சிவன் இருக்கனால யாரும் மேலே ஏறக்கூடாதுன்ற மாதிரி அந்த போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த சிற்பிகள் வந்து செதுக்கியிருக்காங்க. இங்கே கல்வெட்டுலாம் இருக்குது. அந்த கல்வெட்டுலாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருடம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்னே முன்னாடியே வந்து இருக்க மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் சமணர்கள் இருந்ததற்கான அந்த ஒரு சில சிற்பங்கள்லாம் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம சமணர் படுக்கைகள் இருந்து அவங்களோட சிற்பங்கள்லாம் வந்து வரைஞ்சிருப்பாங்க. வரைஞ்சிருப்பாங்க மீன்ஸ் கல்வெட்டுலேயே வந்து செதுக்கியிருப்பாங்க. நம்ம கீழே கோயில் குடி போயிருந்தீங்கன்னா அங்கே தெரியும், அவங்க வந்து செதுக்கியிருப்பாங்க கல். சரி, இந்த ரெண்டு கோயில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மலையை ஒரு சுற்று சுற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலையை ஒரு சுற்று சுற்றினோம். ரோடு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. பட் அந்த மலை ஏறுறப்ப செங்குத்தாக ஏறிச்சு, ஒரு தாமரை குளம் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு நம்ம போனோம். இந்த ஏறுறப்ப கொஞ்சம் செங்குத்தாக நடு கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கல்லுக்கு நடுவில் நம்ம போக போக வேண்டியதாக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மழை காலம்ன்றனால இவ்வளோ பசுமையாக இருக்கா என்னன்னு தெரில, பட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மதுரைக்குள்ளே இப்படி ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. பைக்கில் ஏறும்போது கொஞ்சம் திணறி தான் வந்து ஏறிச்சு, அவ்வளோ வந்து நெட்டு குத்தலாக இருந்தது. கொஞ்சம் தூரத்தில் வந்து இந்த தார் ரோடு முடிஞ்சு சுற்றி பாறைகள், அவ்வளோ பாறைகள் இருந்துச்சு மலை மேலே ஃபுல்லாக. சரி, ரோடு இல்லை அப்படின்னு நம்ம திரும்ப போனால் பக்கத்தில் இருந்த ரோடெலாம் இருக்குது பிரதர், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிமெண்ட் ரோடு இருந்தது இறங்குறதுக்கு. அந்த சிமெண்ட் ரோ ரோடில் வந்து இறங்கி அப்படியே போனோம்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு கோயில் இருக்குது. அந்த டவர் பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயும் போனோம். ஸோ எல்லாருமே வந்து தப்பு பண்ணுறது இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு கோயிலை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. இதை தாண்டி பின்னாடியும் ஒரு கோவில் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா, நான் ஃபுல்லாமே வீடியோ வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். நம்ம போகிற வழியில் லெஃப்டில் ஒரு கால்வாய் மாதிரி போச்சு. அங்கே இருந்து நிறையா பேர் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள நமக்கு ஹாய் கட்டிட்டு அப்படியே நம்ம நேராக போனோம். ஒத்தடி பாதை மாதிரி தான் போச்சு. பட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாமல் தனியாக போகாதீங்க, ஒரு நாலஞ்சு பேரோட சேர்ந்து போங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம். லீவு நாளில் யாருமே இல்லை. நான் சொன்ன கோயில் அடுத்த கோயில் தான் அந்த ஆள் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து லோக்கல் லோக்கல் ஏரியா இருக்காரு. எங்களை போனோன்னு ஒரு மாதிரி பிரமிப்பாக பார்த்தாரு. இந்த வழியாகவும் போகலாம், பட் இது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. நம்ம பைக்கில் வந்து இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியிலே பின்னாடியே போயாச்சு. இதெல்லாம் வந்து குவாரிகளுக்காக இந்த நிறைய மலைகளை வந்து செதுக்கி எடுத்துட்டாங்க. செதுக்கி எடுத்த காரணத்தினால இங்கே மழை தண்ணி வந்து தேங்கி இருக்குது.
ஃபுல்லாமே வெட்டி எடுத்துட்டாங்க. மலைகளை ஃபுல்லாமே வெட்டி எடுத்துட்டாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே மலைகளை நிறையா வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. ஸோ இதில் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு குளிச்சிடாதீங்க. நம்ம அங்கே லோக்கலில் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டோம் குளிக்கலாமான்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு இறங்கிடாதீங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டால் உள்ள ராடெல்லாம் இருக்கும். நிறையா பேர் வந்து இந்த பாறை உடைக்கிறதுக்காக ராடெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அதை ஏதாச்சும் நம்மளை தாக்கிரும், அது போக செராப்பாயிரும், நிறையா பாறைகள் வந்து டெப்த்தாக இருக்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ தயவு செஞ்சு இறங்கிடாதீங்க அப்படின்னு சொன்னார். இதுவுமே வந்து சிவன் கோயில் தான், நீலகண்ட ஈஸ்வரன் கோவில். இது வந்து கூட இப்போ கட்டின மாதிரி, அதாவது மேற்கோபுரங்கள் எல்லாமே வந்து இப்போ கட்டின மாதிரி இருந்துச்சு. பட் இதுவுமே வந்து பழைய கோவிலாக தான் இருக்குது. அதையுமே உங்களுக்கு நான் சுற்றி காட்டிடுறேன் பாருங்கள். அங்கே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பெரிய ஒரு மலையாக தான் இருக்குது. இங்கே போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேரோட போங்க. குட்டீஸையும் கூட்டிகிட்டு போகலாம். தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேரோட சேர்ந்து போங்க. பசங்கள்லாம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேரோட போங்க. நம்ம போனப்போ ஒரு ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு தான் நம்மளும் போனோம். ஸோ நான் ஏன் ஆளோட போக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போனப்போ யாருமே இல்லை, சும்மா ரெண்டு பேர் மூணு பேர் தான் உட்காந்துருந்தாங்க. என்ன நடந்தாலும் நம்மளுக்கு வந்து தெரியாது, அதனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இதுவும் ஒரு கோவில். இதுதான் வந்து நீலகண்ட ஈஸ்வரன் கோவில். இது சு இதை சுற்றி எல்லாமே வந்து பாறைகளாக இருந்தது. எல்லாமே நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு தான் வந்தோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி நான் போன மாதிரி போகாதீங்க. இதுக்கு தனியாக ஒரு வழி இருக்குது, அந்த வழியை கடைசி நான் போகிறேன் பாருங்கள். மலையெல்லாம் வந்து தண்ணி பட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கரைபடிந்து இருந்தது. இப்போ மழை காலம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே இருந்தது. நிறையா பாறைகளை வெட்டி எடுத்துட்டாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும், நான் காட்டுறேன் பாருங்கள். மதுரை சுற்றி இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த கோயிலோட வரலாறு நம்மளுக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் வந்து அப்லோட் பண்ணுறப்ப எல்லாத்தையுமே கேட்டுட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து கோவில். நாங்கள் போன டைம் மதியம்ன்றனால சாமி அதை வந்து தரிசிக்க முடியலை. எல்லா கோயிலுமே வந்து அடைச்சிருந்தது. இந்த கோயில் ஒரு சிலை இருந்தது. இந்த கோயில் பக்கத்தில் ஒரு சிலை உடைந்த நிலையில் ஒரு சிலை இருந்தது. அதை எடுத்து தனியாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மி தான், ஆள்கள் வர்றதும் வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான் வந்து சொன்னாங்க. இந்த பாறையிலே குடஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ எங்களுக்குள்ள காட்டுறேன் பாருங்கள். பாறையிலே குடஞ்சி தான் வச்சுருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க சிவன் கோயிலும் வந்து பாறையெல்லாம் குடஞ்சி வந்து நம்மளுக்கு வந்து சிற்பியாக செதுக்கியிருக்காங்க, சிலையாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் போனப்போ டைம் கொஞ்சம் வெயில் இருந்தனால நல்லாவே நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் வீடியோ கடைசி வரை பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கோவில் காமிச்சேன், என்ன சிவன் கோவில். அதுக்கு பின்னாடியும் ஒரு கோவில் இருக்குது, அதையும் நான் காமிச்சிருப்பேன். இது வந்து எவ்வளவு வந்து மலையில் இடிச்சிருப்பாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஆரம்ப காலத்தில் குவாரிகள் இருந்திருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி மூணு அந்த சீசனில். அப்போ தான் வந்து இந்த பாறைகளை வந்து இடிச்சிருக்காங்க.
வெட்டிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அப்படியே ஒரு கேக் மாதிரி வெட்டி வெட்டி தான் இருக்குது எல்லாமே. இந்த சுற்றி காட்டுறேன் பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்து பாறை தான். பெரிய பெரிய பாறைகளாக தான் இருந்து பெரிய பெரிய மலைகளாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த சைட் போனீங்கன்னா இந்த இரண்டு கோயில்கள், நான்கு கோயில்கள் இருக்குது மொத்தம், நான்கு சிவனையுமே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து அவங்க சமணர்கள் இருந்ததுக்கு ஒரு தடயமாக இங்கே உள்ளதில் இருக்குது, மற்ற எதுவுமே இங்கே கிடையாது. நம்ம கீழே கோயில் குழியில் அவங்களை பற்றி நிறையா இருக்குது, எழுத்துக்கள் இருக்குது. பட் இந்த கோயிலில் அப்படி ஒன்றும் கிடையாது. கோயில் இப்போ வந்து தொல்லியல் துறை கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோ. அது ஃபுல்லாமே வந்து பாறைகள் வந்து அறுத்து எடுத்திருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்து பெரும் பெரிய மலைகள் இருந்திருக்கு. இந்த மலைகளை வந்து இந்த ரைட் சைடில் தண்ணி காமிச்சேன்ல, அது ஃபுல்லாமே வந்து வெறும் மலை தான் சொல்கிறாங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மலை தான், பூராத்தையும் வெட்டி எடுத்திருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாமே மலை தான், பூராத்தையும் வெட்டி எடுத்துட்டாங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.